45,000 ரூபா படியா? ப்ரோ என்ன பண்றீங்க?
கணக்கு எழுதிட்டு இருக்கேன் ப்ரோ.
கணக்கு எழுதிட்டு இருக்கீங்களா? நம்ம கணக்கா வண்டி கணக்கா?
வண்டி கணக்கு முடிஞ்சிச்சு ப்ரோ, அடுத்து நம்ம கணக்கு தான்.
சீக்கிரம் எழுதுங்க, அதுக்கு தான் அவளோடு இருக்கேன். ப்ரோ மொத்த கலெக்ஷன் எவ்வளோ ஆச்சு?
மொத்த கலெக்ஷன் வந்து தமிழ்நாட்டிலேருந்து பெங்களூர் வந்தோம். பெங்களூர்லேருந்து தக்காளி எடுத்துகிட்டு டெல்லி போனோம். ஆக்ராலேருந்து உருளைக்கிழங்கு ஏற்றிட்டு பெங்களூர் வந்து இறக்கணுமா. மொத்தம் 2,85,000 கலெக்ஷன் ப்ரோ.
அப்போ மொத்தம் எவ்வளோ ப்ரோ படி?
2,85,000 டிவைட் பண்ணால் 45,000 சில்லறை வருது ப்ரோ.
45,000 ரூபா படியா?
ப்ரோ ஒரு நிமிஷம் இருங்க, சாப்பாடு செலவு எவ்வளோ ஆயிருக்கு தெரியுமா ப்ரோ? 5 பேஜ் ப்ரோ, சாப்பாடு செலவு மட்டுமே 8,000 ரூபா ப்ரோ.
ஆ 8,000மா?
இன்னும் இருக்கு ப்ரோ, இருங்க சொல்கிறேன் ப்ரோ. மொத்த கணக்கு சொல்கிறேன். மொத்தம் வந்து 2,85,000 ரூபா கலெக்ஷன் ப்ரோ. அதில் 16% டிரைவர் படி வந்து 45,000 ரூபா. அதில் ஆஃபீஸ் கமிஷன் வந்து 4,600 மைனஸ் பண்ணிட்டோன்னா 41,000 ரூபா. அதில் சாப்பாடு காசு ஒரு 8,000 ரூபா மைனஸ் பண்ணோன்னா 33,000 ரூபா. நம்ம ரெண்டு பேருடைய படி காசை மைனஸ் பண்ணோன்னா 16,500 ரூபா ஒருத்தருக்கு. இதில் நீங்கள் என்கிட்ட அட்வான்ஸ் வாங்கினீங்கன்னா வருங்களா 4,500 ரூபா.
ஆமாம்.
இந்த காசை மைனஸ் பண்ணால் உங்களுக்கு 12,000 ரூபா தான் உங்களுக்கு படி.
என்ன ப்ரோ ஃபர்ஸ்ட் அவ்வளோ சொன்னீங்க, அப்படியே படிப்படியாக இறங்கி இவ்வளோ தூரம் வந்துருச்சு.
செலவாகும் ப்ரோ.
மொத்தம் எத்தனை நாள் ப்ரோ ட்ரிப்பு?
கிட்டத்தட்ட ஒரு 18 நாள் ப்ரோ. அதில் ஆல்ட்டே உங்களுக்கு கிட்டத்தட்ட 10 நாள் ப்ரோ. வண்டி ஓடினது கம்மி தான், 8 நாள் தான் வண்டி ஓட்டிருக்கோம் நம்ம. இதில் உருளைக்கிழங்குலோட 4 நாள் நின்றுச்சு. பத்தாவது வரைக்கும் நம்ம லோடு ஏற்றுறதுக்கு ஒரு நாள் நின்றுட்டு இருந்தோம். பெங்களூரில் வந்து இறக்கி ஏற்றுறதுக்கு 2 நாள் ஆகி போச்சு. நீங்களே கணக்கு பண்ணுங்க, 10 நாள் ஆயிடுச்சு இல்லைங்க. இதில் வேற நம்ம மாங்க மாங்க டைமிங்களோடலாம் வேற ஓட்டிருக்கோம். இதுதான் டிரைவர் வாழ்க்கை, இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. என்னத்த சொல்கிறது.